அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் யாத்திராகமம் மூன்று பதினான்கை கவனிப்போம். மோசேயை வற்புறுத்துவது போன்ற ஒரு பதிலை கேட்டபோது கர்த்தர் தம்மை எவ்விதம் விளக்கினார் என்று பாருங்கள். மோசே யாத்திராகமம் மூன்று பதிமூன்றில் கூறினார், தேவனே பாரும், நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று. அதற்கு தேவன் சொன்னார், இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி இருக்கின்றவராக இருக்கின்றேன் நானே என்றார். <laughs> அவருக்கு இன்னும் ஒரு காரியம் புரியவில்லை. ஒருவேளை தேவனுடைய குரலை கேட்டதினால் அவர் பரவசம் அடைந்திருக்கக்கூடும். ஆனால் இன்னும் கூட அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அத்தகையதோ ஒரு மெசேஜை கேட்கும்போது உங்கள் மனம் பூரிப்படையவில்லை. ஆம், உங்களுக்கு சொல்கிறேன், உரிய நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் தேவன் வெளிப்படுவார். நாம் மிகவும் உணர்ச்சி வசப்படுகிறோம். இன்னும் எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று எனக்கு தீர்க்க தரிசனம் உரைப்பதாக எண்ணிய வெவ்வேறு மக்களிடமிருந்து அத்தகைய வார்த்தைகளை கேட்ட பின்பு நான் இறுதியில் கண்டுபிடித்தேன். உரிய நேரம் இது, கர்த்தர் சித்தம் கண்டவராக இருக்கும்போது. குறிப்பிட்ட நேரம் இது, கடவுள் நல்லவராக இருக்கும்போது. இது எத்தகைய ஒரு விளக்கம்! இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே, நான் செய்ய விரும்புவதை செய்வேன். இருக்கிறேன் என்பவர் என்னை அனுப்பினார் <laughs> என்று அவர்களிடம் கூறும். இப்போது ரோமர் ஒன்பது, தேவன் என்றும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலானவர். நாம் கேள்வி கேட்கக்கூடிய காரியங்கள் அநேகம் உண்டு. ஆனால் அதற்கு மாறாக அவர் கேட்க விரும்புவது, நான் உம்மை நம்புகிறேன். அப்படியானால் தேவனோட எதிர்த்து தர்க்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கிறவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய இடுப்பு? என் குரல் ஏன் உள்ளே போகிறது? நான் ஏன் இவ்வளவு உயரமா இருக்கேன்? ஏன் மிக குள்ளமா இருக்கேன்? என் பாதங்கள் ஏன் இவ்வளவு பெருசா இருக்கணும்? நான் ஏன் பாடக்கூடாது? நம்மை பற்றி நாம் புரிந்து கொள்ளாத விஷயங்கள் நம் எல்லோரிடமும் நிறைய உண்டு. நான் யோசித்தேன், தேவன் குரல்களை கொடுக்கையில் நான் தவறான வரிசையில் இருந்திருக்கக்கூடும். கர்த்தர் வழங்கும் போது நீங்கள் தவறான வரிசையில் இருந்தீர்கள் என்று என்றாவது நினைத்ததுண்டா? என்ன நடந்ததென்று வியந்ததுண்டா? ஒன்று தெரியுமா? அவர் உன்னை தன் சொந்த கரத்தால் உன் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினார். தற்செயலானது என்று உம்மை குறித்து ஒன்றுமே இல்லை. கடவுள் உம்மை குறித்து பெருமை கொள்ளாதது என்று ஏதும் இல்லை. ஆண்டவர் அற்புதம் என்று உம்மை குறித்து நினைக்காதது யாதுமே இல்லை.
ஆமென். நீங்கள் இன்னொருவரை போல இல்லை என்பதால் உங்களிடம் ஏதோ குறை உள்ளதென்று அர்த்தம் அல்ல. எனவே இவ்வாறு கூறுவதை நிறுத்துங்கள். ஏன் என்னை இவ்வாறு படைத்தாய்? ஏன் எனக்கு இந்த சுபாவம்? நான் ஏன் எதை பற்றியும் கவலையே படாத அந்த அருமையான மக்களுக்குள் ஒருவராக இருக்கக்கூடாது? நான் தேவை பார்த்து நினைப்பதுண்டு, ஓ காட், அக்கறை செலுத்துவதற்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்க முடிவதற்கும் இங்கு நான் என் குணத்தை மாற்றிக்கொள்வது சாத்தியமா? ஓ, நான் மிருகத்தண்டிலிருந்து எல்லாவற்றையும் கண்டறிய எந்நேரமும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். தேவ் இன்னொரு அறையில் குழந்தைகளோடு விளையாடிக்கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்கிறார் தெரியுமா? அவர் தள்ளு வண்டியோடு என்னையும் பிள்ளைகளையும் விரட்டி விளையாடுகிறார். நான் மளிகைப் பொருட்களை வாங்கும் முயற்சியில் நரம்பு தளர்ச்சிக்காளாகும் நிலையில் இருக்கிறேன். அவருடைய ஹாசிய உணர்வை எளிதாக எடுத்துக்கொள்ளும் பண்பை நான் எவ்வளவு விரும்பினேன் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் இல்லை, கருணை வரம் கொண்டிருந்த என் இனிய இளம் பாஸ்டரின் மனைவி போல இருக்க நான் எந்த அளவுக்கு விரும்பினேன் என்று உங்களுக்கு தெரியாது. ஓ ஓ நான் போகிறேன். அவளை பார்த்தல்ல, அதை நான் அவளை நோக்கி செய்வதாக கருதவில்லை. ஆனால் அவள் உட்கார்ந்து மக்கள் கூறுவதை கேட்டு என்னிடம் அதிகம் சொல்லுவாள். ஓ, அவர்களோடு அழவும் செய்வாள். நான் இவ்வாறு இருப்பேன். கடைசியாக இங்கு நீங்கள் என்ன கூறுவீர்கள்? நீங்கள் வேறு ஒருவர் போல் இருந்திருக்க கூடாது என்று நினைத்ததுண்டா? நான் அலட்டலும் சாத்வீகமுமான என் அண்டை வீட்டுக்காரி போல் இருக்க விரும்பினேன். அவள் தன் குடும்பத்தாரின் ஆடைகளை தயாரித்தாள், தோட்டம் அமைத்தாள், புல்வெளியை வெட்டி சீர்படுத்தினாள். என்னால் அந்த வீணா போன லான் மோவரை ஸ்டார்ட் செய்யவும் முடியவில்லை. நானும் தேவுக்கு ஒரு ஜோடி ஷார்ட்ஸ் தைத்தேன். முடித்தபோது பாக்கெட்டுகள் சட்டை அடிபாகத்தை விட நீண்டிருந்தது. நான் பொய் சொல்லவில்லை. ஷார்ட்ஸ் இங்கே நின்றது, பாக்கெட் அங்கே கீழே இருந்தது. ஒரு தோட்டம் அமைக்க நான் தேவிடம் பேசினேன். தக்காளி காய்த்தது. இந்த அளவு கருவண்டு வந்து இரவோடு இரவாக அவற்றை தின்றன. அடுத்த நாள் அவற்றை எடுத்து டப்பியில் அடக்கி இருந்தோம். நான் அடைப்பானையும் சகலத்தையும் வைத்திருந்தேன். அந்த பாழாய்ப்பன தக்காளியை நான் வெறுத்தேன். அந்த தோட்டத்தை வெறுத்தேன். அந்த அடைப்பு சாதனத்தை வெறுத்தேன். நான் போதிக்கவும் பிசாசுகளை துரத்தி அடிக்கவும் அழைக்கப்பட்டேன். ஓ இல்லை, நான் ஒரு சாதாரண பெண்ணாக இருக்க முயன்று கொண்டிருந்தேன். ஒரு இனிய குரலுடன், கருணை கொடையுடன், தக்காளி தோட்டத்துடன். <laughs> கடவுள் ஏன் என்னை இவ்விதம் படைத்தார் என்று கேட்பதை நான் நிறுத்திக் கொண்டேன். நான் இருக்கும்படியே இருப்பதை விரும்ப தீர்மானித்தேன். ஆண்டவன் ஏன் உங்களை நீங்கள் இருக்கும் விதமாக உண்டாக்கினார் என்று கேட்பதை நிறுத்திக் கொண்டு நீங்கள் உங்களை விரும்ப தீர்மானிக்க வேண்டும். <laughs> வண்டுகள் என் பக்கத்து வீட்டுக்காரர் தக்காளிகளை தின்னவில்லை. அது என்னை வெறிகொள்ள செய்தது. ஏனென்றால் நான் அவளை காட்டிலும் மிகப்பெரிய விசுவாச பெண் என்று நினைத்தேன். நான் என் தக்காளிக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஓ தேவனே, நான் தேவனிடம் சென்றேன். வண்டுகள் ஏன் என் தக்காளிகளை தின்றன, அவளுடைய தக்காளிகளை தின்னவில்லை? எனக்கு புரியவில்லை. நான் குறித்து வைக்கப்பட்டேன். கர்த்தர் கூறினார், தக்காளி பயிரிடும்படி நான் ஒருபோதும் உன்னிடம் சொல்லவில்லை. ஆகவே உன் தக்காளிகளை பாதுகாப்பது என் கடமை அல்ல. அவள் தக்காளி பயிர் செய்து கொண்டு போகட்டும். நான் உம்மிடம் மன்றாடியதை ஏன் ஏன் செய்யக்கூடாது? மற்ற எல்லோரையும் போல இருப்பது குறித்து கவலைப்படுவதை நிறுத்தக்கூடாது. உற்சாகத்தோடு ஆண்டவரை போற்றுங்கள். கர்த்தர் பல்வேறு நிலை கொண்டிருப்பது எனக்கு பேரானந்தம். இப்போது கவனியுங்கள், வசனம் இருபது. அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ ஏன் என்னை இப்படி உருவாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதித்த ஒரே களிமண்ணினால் குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையா? உதாரணம் கூறுகிறேன். இங்கு நான் இரண்டு கிளாஸை வைத்துள்ளேன். அவை என்னுடைய கிளாஸஸ். ஒன்றில் தண்ணீர் உள்ளது, ஒன்று காலியாக உள்ளது. இப்போது காலியானது சொல்கிறது, எனக்கு கோபமாக இருக்கிறது, ஏனென்றால் என்னில் ஒன்றுமே இல்லையே. அந்த கிளாஸை போலவே என்னில் ஏதாவது இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அது கூறினால் என்னாவது? அந்த கிளாஸ் பேச முடிந்து என்னிடம் அதை கூறியிருந்தால் நான் என்ன கூறுவேன்? கற்பனை செய்ய முடிகிறதா? நீ என் கிளாஸ், நீ இருக்கிறபடியே அலமாரியில் அமர்ந்திருப்பதே உனக்கு திருப்திகரமானது. உனக்குள் எதையாவது வைக்க நான் ஆயத்தமாக இருக்கும்போது உன்னில் நான் சிலதை வைப்பேன். அதுவரை அமைதியாயிரு. இன்று இங்கே அந்த செய்தி சிலருக்கு தேவைப்படுகிறது. இன்னொருவரோடு உங்களை ஒப்பிடுவதை நிறுத்தி கொண்டு நீங்கள் இருக்கும் இடத்திலேயே சந்தோஷமாக இருக்க முடிவெடுங்கள். திருப்தி அடைந்து மகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தர் தாம் பயன்படுத்தும் சிலரை ஏன் பயன்படுத்துகிறார்? சில வித்தியாசமான மக்கள் தேவனால் பயன்படுத்தப்படுகின்றார்கள், என்னையும் சேர்த்து. நான் இதை அடிக்கடி செய்வதில்லை. ஆனால் நான் கடந்த வாரம் கர்த்தரோடு உரையாடினேன் இவ்விதமாக, சரி கர்த்தாவே, இங்கு எனக்கு உதவி செய்யும். நான் இயல்பாக இதை செய்யும் உங்கள் தற்போதைய கேண்டிடேட்டாக இருக்கக்கூடியவள் போன்றவள். நிச்சயமாக நான் ஏற்ற ஆள் இல்லை, ஏற்ற ஏதும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் ஒன்றை அபிஷேகித்து பயன்படுத்த தீர்மானித்து விட்டால் எல்லாம் முடிந்து போனது. அவர் செய்தே தீருவார். உமக்கு அவர் உபகாரம் செய்து மக்கள் அதை விரும்ப பண்ணுவார். அவர்கள் ஏன் அதை விரும்புகிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதும் இல்லை. எனவே ஆண்டவரிடம் கூறினேன், சரி ஆண்டவரே, ஏன் நான் என்று.
நான் என் உணர்வில் கேட்டேன், அது காலம் துவங்கும் முன்பே அபிஷேகிக்கப்பட்டது என்று. இப்போது இன்னும் கூட எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ஏன்? ஏனென்றால் காரியங்கள் காலம் துவங்கும் முன்பே திருநிலைப்படுத்தப்படுகின்றன. கடவுள் கடவுளாக இருக்கிறார். அவருடன் நான் ஒத்துப்போக துவங்குவது அவசியம். எப்போதும் அவர் செய்ய முயற்சிப்பதை எதிர்க்கக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றை இப்போது கவனிப்போம். அது மெய்யாகவே என் உள்ளத்தின் வாஞ்சை. இன்று பிற்பகல் நான் மக்களுக்காக ஜெபித்தேன். இங்கிருக்கும் சிலரின் வாழ்க்கையில் சில விபரீத காரியங்கள் நடந்துள்ளன என்று நான் நம்புகிறேன். சில கடினமான காரியங்கள், சில காரியங்கள் உங்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால் உண்டான காயம் உங்களில் இன்னமும் உண்டு. ஒருவேளை நீங்கள் கர்த்தரோடு நீடித்திருக்க முயற்சிக்கிறீர்கள் என்றாலும் கூட இங்கே நீங்கள் இருந்திருக்க மாட்டீர்கள். நான் நினைக்கிறேன் இன்னும் கூட உங்கள் ஜாவில் சிக்கிக் கொண்டது போல ஏதோ உள்ளது. உங்களை அது <laughs> பாடாக படுத்துகிறது. ஏனென்றால் நீங்கள் இன்னும் இவ்விதம் இருக்கிறீர்கள். எனக்கு அது புரியவில்லை. அது சரியல்ல, அது நியாயமே அல்ல. என்ன தெரியுமா? அதை கடந்து வர உங்களுக்கு உதவும்படி இன்று கர்த்தர் இந்த மெசேஜை பயன்படுத்துவார் என்று இதயபூர்வமாக ஜெபிக்கிறேன். இங்கே உங்களுக்கு மட்டுமல்ல, அநேகமாக டிவி மூலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளே தேவனிடமிருந்து உங்களை பிரித்து வைக்கும் காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நல்லவரானால் உங்களுக்கு நடந்துள்ள மோசமான காரியங்கள் எப்படி நடந்தது என்று புரிந்து கொள்ள இயலாது. என்ன தெரியுமா? நமக்கு ஒரு எதிரி உண்டு. உயிரோடு உள்ள பிசாசு உள்ளது. அதுவும் பூமியில் பூமியில் பாவ கோட்பாடும் உள்ளது. நடக்கும் காரியங்களும் உள்ளது. காரியங்கள் நடக்கின்றன, விஷயங்கள் நடக்கின்றன. சில சமயம் நாம் அதன் பாதையில் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பினால் அவர் உங்கள் ட்ரபிளுக்கு டபுளாக கொடுப்பார். அவர் உங்களை மேலே தூக்குவார், பள்ளத்திலிருந்து வெளியே தூக்கி விடுவார். அவர் உங்களை மீட்டிடுவார். அவர் உங்களுக்கு ஈடு செய்வார். யோபு கொடியதோர் காலத்தை கடந்து சென்றார். அதாவது அவர் தன் குடும்பத்தை இழந்தார், நோய்வாய்ப்பட்டார், பணத்தை பறிகொடுத்தார், ஆடு மாடுகள் மாண்டு போயின. வேதம் கூறுகிறது அக்காலத்தில் அவர் பூமியின் மீது மாபெரும் நீதிவான்களுள் ஒருவராக இருந்தார் என்று. அது நீதி நேர்மை அல்ல. ஆனால் முடிவில், யாராவது முடிவில் என்று கூற முடியுமா? ஆனால் முடிவில் யோபு அனைத்தையும் ஆண்டவரிடமே விட்டுவிட்டார். தான் இழந்தவற்றை இரட்டிப்பாக அவர் பெற்றுக்கொண்டார். ட்ரபிளுக்காக டபுள். சங்கீதம் முப்பத்தி ஏழில் வேதம் கூறுகிறது, துன்மார்க்கர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் போல் காணப்படும் போது நான் எரிச்சலடையலாகாது. ஏனென்றால் முடிவில், யாராவது சொல்லுங்கள், முடிவில் முடிவில் சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று. உற்சாகமாகுங்கள், சம்பள நாள் வருகிறது. இவ்வழிபாட்டின் முடிவில் இன்று நான் மக்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். கிறிஸ்துவை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பினை மக்களுக்கு கொடுப்பதுடன் அதனை உங்கள் வாழ்க்கையில் பெற்று உங்கள் மூளை மேற்கொண்டு செல்லவிட முடியாமல் இருக்கும் ஜனங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவன் இவ்வாறு கூறும் பொருட்டு உங்கள் உள்ளத்தில் சிலவற்றை செய்ய வார்த்தைகளை உபயோகிக்கப் போகிறார் என்று நம்புகிறேன். என்ன தெரியுமா? என் கேள்விகளை விட தேவன் மிகப்பெரியவர்.
ஏன் என்று அறிந்து கொள்ள வேண்டியதில்லை என்பதற்கும் அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை. அவர் கையாள்வதற்கு மிகப்பெரியதென்று ஏதுமில்லை என்பதற்கும் கர்த்தரை நான் மிகவும் நம்பப் போகிறேன். நான் என் வாழ்க்கையில் ஏன் என்று கேட்டு தேவனிடமிருந்து பதிலை வற்புறுத்த சங்கடப்படும் நிலையை அடைய வாஞ்சிக்கிறேன். அவர் கடவுள், நாம் அதை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. நாம் இவ்விதம் கூற வேண்டும், கர்த்தாவே நீர் தேவன், நீர் அற்புதமானவர், யாவற்றையும் நீர் எனக்கு விளக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்த வேண்டியது இல்லை. நான் உமது வாக்குறுதிகள் படி ஜீவிக்க வேண்டுமே அன்றி உமது விளக்கங்களால் அல்ல. யாராவது என்னை ஆமோதியுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தேழு. தேவன் தாம் பயன்படுத்தும் மக்களை ஏன் பயன்படுத்துகிறார்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், வேண்டுமென்றே தேர்ந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். மேலும் தேவன் தெரிந்து கொண்டார். இதை கவனித்தீர்களா? தீர்மானமாய் தெரிந்து கொண்டார், <laughs> தீர்க்கமாய் தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். கர்த்தர் பயன்படுத்த இயலாது என்று நாம் வழக்கமாக நினைப்போரையே ஏன் கர்த்தர் பயன்படுத்துகிறார் என்பதற்கான ஒரு காரணம், அவர்களே முகமலர்ச்சியோடு கூறிக்கொண்டே இருப்பார்கள், ஓ தேவனே நன்றி, ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி என்று. உங்களுக்கு தெரியாது ஒரு நாளைக்கு எத்தனை முறை நான் கூறுகிறேன், ஓ தேவனே எனக்கு உதவும், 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 உதவும் என்று. சில சமயம் நான் யோசிப்பேன், ஒருவேளை நான் ஒரு பைத்தியம் என்று. ஓ தேவனே எனக்கு உதவும், எனக்கு உதவும் கர்த்தாவே உதவும். அதன் பின் எஞ்சிய நாளில் கூறுவேன், ஓ ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. அது தேவனுடனான என் பிரதான உரையாடலை போன்றது. ஓ தேவனே எனக்கு உதவும், கர்த்தாவே உதவும், உதவும். ஓ ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 எனக்கு உதவும், எனக்கு உதவும் கர்த்தாவே உமக்கு நன்றி. அது கிரியை செய்கிறது. அது உடையவில்லையானால் ஏன் அதை ஒட்ட முயற்சிக்க வேண்டும்? ஆமென். எனக்கு பக்தி முத்திவிட்டது என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் கர்த்தர் அறிவார், அவரின்றி நான் ஒன்றும் இல்லை என்று நான் அறிவேன் என்று. மேலும் நான் அந்த கடின வழிமுறையை கற்றுள்ளேன். மேலே செல்வது கீழே வந்துவிடும். வழக்கமாக அது மேலே சென்றதை விட வெகு வேகமாக கீழே வரும். இதை புரிந்து கொள்ள எனக்கு நீண்ட காலம் ஆனது. ஆனால் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன், நான் தேவனோடு உத்தமமாக இல்லாவிட்டால் ஒரே வாரத்தில் இதன் அடியில் இருந்து அதன் ரக்கை அவர் இழுத்துவிடக்கூடும். அவ்வளவுதான். கடவுள் கடவுளாக இருக்கிறார். அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை. எனவே அவருக்குரிய இடத்தில் அவரை நாம் வைப்போம். அவருக்குரிய நம் மனம் மற்றும் இதய சிம்மாசனத்தில் தேவனை மீண்டும் நாம் கொண்டு வருவோம். இதுவரை இல்லாதது போல் அவரை நாம் நம்புவோம். உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழும்போதெல்லாம் அந்த கேள்வி கேட்பதற்கு பதிலாக சொல்லுங்கள், பரவாயில்லை ஆண்டவரே, நீர் எனக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உம்மை நான் நம்புகிறேன். இது காயப்படுத்துகிறது, அதை என்னால் தாங்க முடியாது போல உணர்கிறேன் ஆண்டவரே, ஆனால் நீர் நல்லவர் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனை நாம் கேள்வி கேட்கும்போது அது சாத்தானை குதூகலிக்க செய்கிறது. நான் கடவுளை கேள்வி கேட்பதாக காணப்படுவது என்றும் விரும்பவில்லை. கர்த்தாவே உம்மை நான் நம்புகிறேன், நீர் நல்லவர் என்று கூற மட்டுமே விரும்புகிறேன். பதினெட்டு வருடத்துக்கு முன் கேன்சர் இருந்தது. நான் என் முந்தைய மேமோகிராம் செக்கப்புக்காக டாக்டரிடம் சென்றேன். சுமார் மூன்று நான்கு நாட்களுக்கு பின் ஒரு அடிப்படை அறுவை சிகிச்சைக்காக நான் மருத்துவமனையில் இருந்தேன். ஏன் தேவனே, ஏன்? கேன்சரால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது கைகளை வைத்து நான் விசுவாசத்தை போதித்து வந்தேனே. தேவன் என்னிடம் கூறினார், நான் அதை கேட்க விரும்பவில்லை. இதோ உன்னிடமிருந்து நான் கேட்க விரும்புவது, நான் உம்மை நம்புகிறேன். நீர் நல்லவர், நீர் என்னை நேசிக்கிறீர். உம்மை நேசிப்போருக்கும் சித்தப்படி அழைக்கப்பட்டோருக்கும் சகலமும் நன்மைக்கு விளங்குகிறது என்று அதை நான் திரும்ப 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 கூறினேன். அது என்னை சர்ஜரியை கடந்து வர செய்தது. அது பழைய நிலைக்கான அறுவை சிகிச்சையை நான் கடந்து வர செய்தது. நான் ஒரு வாரம் மட்டுமே இழந்தேன், அல்லது ஒருவேளை என் கூட்டங்களில் இரண்டு இறக்கக்கூடும். பிறகு எவ்வித ரேடியேஷனும் எனக்கு தேவைப்படவில்லை. கீமோதெரப்பி வகையறாக்கள் இல்லை, எந்தவித சிகிச்சையும் இல்லை. என் லிம்ப் நோட்ஸுக்குள் கேன்சர் பரவவில்லை. கர்த்தர் உண்மையிலேயே எனக்கு ஒரு உபகாரம் செய்தார். பிற்காலத்தில் எனக்கு கூறப்பட்டது, என் எக்ஸ்ரேக்களை என் மெமோகிராம்களை ஆராய்ந்தவர் சிறந்தவர்களுள் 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 சிறந்தவராக இல்லாதிருந்தால் அந்த கட்டி மிக சிறியதாக இருந்தது. அது இருந்த அந்த நிலையில் யாருமே அதை கண்டுபிடித்திருக்க முடியாது. ஆனால் அது அதிவேகமாக வளரும் தீவிர வகையான புற்றுநோய். மேலும் நான் இன்னொரு வருடம் காத்திருந்தால், அவர்கள் கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தால் அதற்குள் அது பல இடங்களுக்கு பரவி இருந்திருக்க கூடும். எனவே இங்கே புறையோடி போவதற்கு மாறாக கர்த்தர் எனக்கு ஒரு உபகாரம் செய்தார். உண்மையில் என் வாழ்க்கை காப்பாற்றினார். நான் நன்றியோடு இல்லாதிருந்தால் அதை நான் கண்டிருக்க முடியாது. புரிகிறதா? நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 உமக்கு நன்றி. ஆமென். உங்களில் சிலருக்கு இது கிறுக்குத்தனமாக இருக்கக்கூடும், ஆனால் என்னால் இதை உணர்வுபூர்வமாக கூற முடியும். பல ஆண்டுகளாக நான் அறிக்கையிட்டேன் தெரியுமா? நான் மானபங்கத்தை கடந்து விட்டேன். கர்த்தர் அதை பயன்படுத்துகிறார். ஆனால் அது ஒருபோதும் நடந்திருக்கக்கூடாது என்று, எனக்கு அது நேர்ந்திருக்கக்கூடாது என்று மனம் விரும்புகிறேன். நான் திகைத்தேன், என் வாழ்க்கை என்னவாக இருந்திருக்கக்கூடும் என்று. உண்மையிலேயே நான் மிக சிரமப்பட்ட அநேக காரியங்கள் எவ்வளவு எளிதாக இருந்திருக்கும். என்னை உண்மையாக நேசித்த தந்தை எனக்கு இருந்திருந்தால், அல்லது என் தந்தையின் மடியில் அமர்ந்திருந்தால் என்றும் எனக்கு அது பாதுகாப்பு என்று உணர்ந்திருந்தால். சுமார் மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு முன் அதை ஒருவரிடம் சொல்ல முயற்சித்தேன். நிச்சயமாக அது எனக்கு ஒருபோதும் நேர்ந்திருக்கக்கூடாது என்று. என் தொண்டையில் எலும்புகள் மாட்டிக்கொண்டது போல இருந்தது. நான் யோசித்தேன், என்னவென்று தெரியுமா? இதை எவ்வாறு விளக்குவது என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது நடந்தே இருக்கக்கூடாது என்று இனியும் நான் சொல்லவும் கூடாது. ஏனென்றால் உங்களிடம் நான் உண்மையாக இருப்பேன். அதன் நிமித்தம் என் வாழ்க்கை சிறப்பாக மாறியது. அதை நான் எவ்வாறு கணக்கிட்டு செயல்படுத்துவது என்று எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் மிக நல்லவர் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதை கவனியுங்கள். சாத்தான் உங்களுக்கு கேடு விளைவிக்க நினைக்கும் எதையும் அவர் எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு கர்த்தர் மிக நல்லவர் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் அதை பெருந்தீமையாயிருந்து பேரழிவை உண்டாக்கி இருக்கக்கூடிய அந்த காரியத்தை உங்களுக்கு நன்மையாக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உகந்ததாக, அநேக ஜனங்களுக்கு அனுகூலமாக மாற்றக்கூடியவர். ஏன்? ஏனென்றால் தேவன் மிக பெரியவர். உற்சாகமாகுங்கள்.
தேவனை நாம் மிக சிறியவராக்க விரும்பவில்லை. வேதம் கூறுகிறது. ஒரு நிமிடம் நான் இக்காரியங்கள் சிலவற்றை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உலகில் இன்று கேவலமான காரியங்கள் நிறைய உண்டு. இம்மக்கள் யாவரும் கடவுள் இல்லை என்ற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். கடவுள் இல்லாதிருக்க செய்ய முடியாது என்பதால் அவர்கள் அதிக பகுத்தறிவை புகுத்துகிறார்கள், மதவாதத்தை திணிக்கிறார்கள், தாங்கள் விரும்புவதை செய்வதற்கான வழியை கண்டறிய முயல்கிறார்கள். இந்நிலையிலும் கடவுளோடு ஏதோ உறவோடு தான் இருக்கிறார்கள். இதனால் எனக்கு தொல்லை என்றால் அதை பற்றி கவலைப்படவில்லை. இது என் கூட்டம், எனவே யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதில் அக்கறை இல்லை. என்னை பொறுத்த மட்டில் நீங்கள் மறுமலர்ச்சியில் நம்பிக்கை கொள்வதில் ஏறக்குறைய ஊமையாகவே இருக்க வேண்டும். அதாவது டிஸ்கவரி மெடிக்கல் சேனலில் நான் நிறைய நிகழ்ச்சிகள் காண்பதுண்டு. உடல் ஒருங்கிணைப்பு முறையை நான் காண விரும்புவேன். மக்கள் அவற்றை தவறாக எடுத்துக்கொள்வது என்பது எனக்கு வியப்பில் ஆழ்த்துகிறது. ஒரு சின்னஞ்சிறு உறுப்பு துல்லியமாக சரியான அளவில் ஹார்மோனை உற்பத்தி செய்யவில்லை என்பதால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நாம் அற்புதமாகவும் பிரமிப்பாகவும் படைக்கப்பட்டுள்ளோம். நாமெல்லாம் எப்படி ஒரு குழந்தையின் பிறப்பை, அந்த பிஞ்சு கால் விரலை, கை விரலை காண முடியும்? இப்போது எங்களுக்கு ஒரு மூன்று மாத பேரன் இருக்கிறான். அதை முழுவதும் மீண்டும் காண்பது என்பது அவன் எப்படி சுற்றிலும் பார்க்க துவங்கி பிரமிக்கிறான், சிரிக்கிறான். அவனுடைய பிஞ்சு விரல்கள், சின்னஞ்சிறு உதடுகள், மோவாய் பருமனான பின்புறம் அனைத்துமே அற்புதம். இதெல்லாம் நடந்திருக்க சாத்தியம் என்று எவ்வாறு நாம் நினைக்கக்கூடும்? பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் ஏதோ உயிரணு, அது எங்கிருந்து வந்தது என்று நமக்கு தெரியாது. சில அதிசய ஜந்து எங்கோ ஒரு கடற்கரையில் ஊர்ந்து வந்து விருத்தியாகி பல்லாயிரம் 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 வருடங்களுக்கும் மேலானது. இப்போது இங்கே நாம் இந்த வியத்தகு மனிதர்கள் ஆனோம். ஓ, எனக்கு இடைவேளை தாருங்கள். ஏன் மக்கள் அதை நம்புகிறார்கள் தெரியுமா? அவர்கள் கடவுளை நம்ப விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் எவ்வித கணக்கு கொடுத்தலையும் விரும்பவில்லை. அவர்கள் செய்ய விரும்புவதையே செய்ய விரும்புகிறார்கள். எத்தனை பேர் திடீரென்று கடவுளிடம் விசுவாசம் கொள்ள முடியும்? அவர்கள் தாங்கள் வாழும் விதமாக வாழலாம் என்று நினைப்பதோடு இன்னமும் தேவனை விசுவாசிக்க முடியுமா என்று திகைக்கிறேன். மக்கள் தேவனை விசுவாசிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை மீது யாரும் எந்த ஆளுமையும் அதிகாரம் பெற்றிருப்பதை விரும்பவில்லை. தாங்கள் செய்ய வாஞ்சிப்பதையே அவர்கள் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் அதை செய்ய விரும்பும் போது உலகில் இன்று இந்த அக்கிரமங்கள் எல்லாம், நவயுக காரியமெல்லாம் நம்மிடையே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. மக்கள் தங்களுக்குத்தானே மதமே அல்லாத துர்மார்க்க வேதங்களை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அப்போதுதானே அவர்கள் தங்கள் இஷ்டப்படி செய்ய முடியும். ஒன்று சொல்கிறேன், நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. கர்த்தர் உயிரோடு நலமாக இருக்கிறார். நாம் அவர் முன் நிற்கப் போகிறோம்.
நாம் கர்த்தர் முன் நிற்கப் போகிறோம். நம் வாழ்க்கை கணக்கை கொடுத்தாக வேண்டும். அந்நிகழ்ச்சியில் நாம் பங்கேற்றாக வேண்டும். அவற்றை நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பும் விதமாக காரியங்களை செய்ய ஆரம்பிப்பது அவசியம். ஆம், நான் ஒரு குழந்தையாக கடும் சோதனையை கடந்து வந்தேன். அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆவேசத்துக்கு ஆளானேன். என் சுய கௌரவத்தை பாழ்படுத்திய நம்ப முடியாத காரியங்களை மன்னிக்க வேண்டியிருந்தது. அதிலிருந்து மீண்டு வர பல வருடங்களானது. ஆனால் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? நான் தேவனை குறித்து பேச மட்டுமே அறிந்திருந்த ஒரு நேரம் என் வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் இப்போதோ அவரை நான் அறிவேன். அவரை நான் அறிவேன். உம்மை பள்ளத்திலிருந்து வெளியே தூக்கி ஓரிடத்தில் அமர்த்தக்கூடிய அவரது உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிவேன். <laughs> என்ன தெரியுமா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரியமான ஒருவரை இழந்திருந்தால், குழந்தை ஒன்று மரித்திருக்குமானால், உங்கள் துணையை இழந்திருப்பீர்களானால், கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால், வியாபாரத்தை இழந்திருந்தால், மானபங்கப்படுத்தப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றே புரியாது இருப்பீர்களே ஆனால் உங்களை நான் கெஞ்சுகிறேன், அதை பூதாகாரமாக்காதீர். கர்த்தரை நம்பி அவரோடு கூட அவற்றை கடந்து வாருங்கள். மறுபக்கம் நீங்கள் வெளி வருவீர்கள். ஒரு காலத்தில் எனக்கு அவரை குறித்து பேச மட்டுமே தெரியும். ஆனால் இப்போதோ அவரை நான் அறிவேன். நாம் சரீரத்தில் இருக்கும்போதே மரித்தோரிலிருந்து நம்மை உயிர்த்தெழச் செய்யும் அவரது உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிவேன் என்று உங்களால் கூற முடியும். கேளுங்கள், அவரை நான் அறிய விரும்புகிறேன். இங்கே யாராவது அவரை அறிய விரும்புகிறீர்களா? உண்மையாக விரும்புகிறீர்களா? அப்போது நீங்கள் ஆண்டவரின் அருமையை, நற்பண்பை அனுபவித்தாக வேண்டும். அவரது மீட்பின் வல்லமையை அனுபவித்தாக வேண்டும். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இவையெல்லாம் முடிந்து போகும். அந்த நாள் வரப்போகிறது. பரலோகம் குறித்த வேத வசனத்துக்கு உங்களை அழைத்துச் செல்ல நேரம் எடுத்துக் கொள்ளப் போவதில்லை. அது கூறுகிறது, அங்கே அழுகை இருக்காது, வலி இருக்காது, கவலை இருக்காது, அங்கலாய்ப்பு இருக்காது. அவர் இவ்விதம் கூற கேட்போம், அது நிறைவேறியது. நான் ஆல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், துவக்கமும் முடிவுமாக இருக்கிறேன், முதலும் கடைசியுமாக இருக்கிறேன். ஆனால் இப்போது நமக்கு விசுவாசம் உண்டு. இப்போது ஒரு பகுதியை நாம் அறிவோம். நமக்கு எல்லாம் தெரியாது. மங்கலாகவும் தெளிவில்லாதாகவும் உள்ள கண்ணாடியில் பார்ப்பது போல நாம் பார்க்கின்றோம். நாம் அனைத்தையும் கண்டறிய முடியாது. ஆனால் பதிலளிக்கப்படாத கேள்விகள் மீண்டும் நமக்கு அதிருப்தியை உண்டாக்கிவிட நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அப்படி உணர துவங்கும் போதெல்லாம், ஏன் ஆண்டவரே, எழுந்து வெளியே சென்று பரவாயில்லை என்று கூறுங்கள். அங்கே சென்றேன், அதை செய்தேன், திரும்பவும் அங்கே செல்லப் போவதில்லை. எனக்கு ஒரு புதிய செய்தி கிடைத்துள்ளது. தேவனே, உம்மை நான் நம்புகிறேன், உம்மை நான் நம்புகிறேன். ஆமென். கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
புரியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போதெல்லாம் அவ்வப்போது நாம் அங்கே சென்று விடுகிறோம். நீங்கள் உங்கள் நம்பிக்கையை தீர்மானமாய் தேவனில் வைக்க வேண்டும் என்று உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். அதை ஆராய முயல வேண்டாம். நீங்கள் குழம்பி போகவும் வேண்டாம். உங்கள் நம்பிக்கையை மனிதரில் வைக்காதீர். உங்கள் நம்பிக்கையை தேவனில் வைத்து தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஏதும் இல்லை என்று விசுவாசியுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.